நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய ஆடி அமாவாசை பதிவை பார்த்துட்டு சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து தானம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்களே சார், இந்த தானம்ங்கிறது எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, உணவுப் பொருளாக கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க, இல்லை வேற ஏதாவது கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. தர்ப்பணம் பண்ண முடியாதவங்க சில பேர் இருக்கிறா இல்லையா, அவங்க வந்து நாங்கள் என்னங்க பண்றது, சூழ்நிலையினால எங்களால் தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்றாங்க. பெரியவங்க சாஸ்திரம் எல்லாம் சேர்ந்து நீங்க அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த அன்னதானத்தினுடைய வழிமுறைகள் தான் இப்ப நாங்க சொல்லி இருக்கிறது. உங்களுக்கு உணவுப் பொருளா கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க உணவுப் பொருளா கொடுக்கலாம், இல்ல பொருளா கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க யாருக்கு தேவைப்படுறதோ அவங்களுக்கு அரிசி, பருப்பு, வெல்லம், நெய் இது மாதிரி அவங்க குடும்பத்துக்கு உபயோகமான பொருளா கொடுத்தீங்கன்னா குடும்பத்துக்கே அது பயன்படும். அது உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து நீங்க ஒருத்தர் கொடுக்கலாம், ரெண்டு பேர் கொடுக்கலாம், அஞ்சு பேர் கொடுக்கலாம், அவங்க அவங்க வசதியை பொறுத்து. இது வந்து யாருக்கு கொடுக்கணுங்கிறது நீங்க தாங்க தீர்மானம் பண்ணணும். எல்லாத்துக்கும் மனசு தானேங்க காரணம். அதனால நீங்க வந்து கூடிய வரைக்கும் யாருக்கு தேவை இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி ஜனங்களை பார்த்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க மனசு சந்தோஷப்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல பலனை தருங்க. அதனாலதான் நாங்க பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை தான் உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். எங்களோடதுன்னு தனிப்பட்ட முறையில் ஒன்றும் இல்லை. அதனால முடிஞ்சவங்க எல்லாரும் நல்லபடியா ஆடி அமாவாசை கொண்டாடி தானம் கொடுக்க முடிஞ்சவங்க பொருளாக முடிஞ்சா பொருளாக கொடுக்கலாம், இல்லை அது உணவாக இருந்தால் உணவாக கொடுக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நன்றிகள். எல்லோரும் நலமுடன் வாழ நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.